வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. August பதினஞ்சாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப்பும் விளாடிமிர் புட்டினும் ரெண்டு பேரும் அலாஸ்காவில் மீட் பண்ண போகிறாங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டேயை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இல்லை, யுக்ரைன் வாரு வித் ரஷ்யாவை முடிவு கொண்டாடுறதுக்காக. நடக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் ஆரம்பிச்சு வச்சதே யாரு? அமெரிக்காவும் யூரோப்பும். யுக்ரைனை நேட்டோ மெம்பர் ஆக்கணும்னு ரெண்டு பேரும் துடிச்சாங்க. அதனால அவங்களோட இன்டென்ஷன் சொன்ன உடனே ரஷ்யாவுக்கு கோபம் வந்து யுக்ரைன் மேலே தாக்க ஆரம்பிச்சாங்க. அங்கே இருக்க இம்பார்ட்டன்ட் ஏரியாலாம் அவங்க வசம் கொண்டாந்தாங்க. இதுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடியே கிரீமியான்னு ஒரு இம்பார்ட்டன்ட் லொக்கேஷன் பிளாக் சீக்கு நார்த்தில் இருக்கும். அந்த பிளேஸை ரஷ்யா அனெக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்கள தான் எடுத்துக்கிட்டாங்க. The eastern side of யுக்ரைனில் நிறைய பிளேஸை பிடிச்சி வச்சுட்டு அங்கெல்லாம் ரஷ்யன் மெஜாரிட்டி இருக்கிற பிளேஸு, அதனால் இதெல்லாம் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டான் பாஸ் அப்படிங்கிற பிளேஸ் அதெல்லாம். ஸோ எதுக்கு வந்து இந்த மாதிரி ரஷ்யா நிறைய ஆக்குபை பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ்க்காக. இப்போ பிளாக் சீக்கு அப்ரோச் இல்லை அவ்வளோவா, அதனால் இந்த கிரீமியாவை எடுத்துக்கிறது மூலமாக இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அப்ரோச் கிடைக்கிது பிளாக் சி. ஏன்னா அது ஒன்று தான் இவங்களுக்கு வந்து அவைலபிள் இந்த ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டோட ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு. எஸ்பெஷலி இந்த யூரல் க்ரூடுன்னு சொல்லுவாங்களா, அதை ஈஸியாக வந்து ரஷ்யாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். பால்டிக் சி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் nearly about eight nine months வந்து ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்கும், ஐஸாக தான் இருக்கும். அதனால் அங்கே நிறைய டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இந்த eastern side of the Russia கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெரிய லெவலில் அவங்க ட்ரேட் பண்ணுறதில்ல அவங்களோட ஆயிலை. அதனால் பிளாக் சி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேருந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யார் வந்து இந்த வாரம் தொடங்கினாங்களோ அவங்களே இன்னைக்கு முடிவு க கொண்டாடணும் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அப்படி நடக்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? அந்த இதுலேருந்து பெரிய லெவலில் மாற்றம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே தான் மெனி லீடிங் பேப்பர்ஸும் அதான் சொல்கிறாங்க. இந்தியாவோட பேச்சுவார்த்தையை கூட முடிவுக்கு கொண்டாந்துட்டாரு டொனால்ட் ட்ரம்ப். ஆகஸ்ட் இருபத்தஞ்சாவது தேதி போல் இருந்த மீட்டிங் கூட இருக்காது அப்படின்ட்டு பேப்பர்லாம் நம்ம படிச்சிருப்போம் நம்ம. அதனால் ரஷ்யாலேருந்து நம்ம வாங்குகிற ஆயில் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வாரம் முடிவுக்கு வராது அப்படின்னு கூட சொல்லலாம். ஈவன் டொனால்ட் ட்ரம்ப் கூட கூட கேட்டப்ப என்ன சொன்னார், இப்போ வந்து வாரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா இந்த twenty five percent penalty tariff India மேலே போட்டிங்களே அதை வந்து வித்ரா பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேட்ட கொஸ்டின் கூட அவர் ஒன்றுமே தெரிவிக்கலை. ஸோ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த வாரு முடிவுக்கு வராது. என்ன காரணம்ங்கிறத பார்க்கலாம். ஒன்று வந்து யுக்ரைன் என்ன சொல்ற சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா வந்து எங்களுடைய நாட்டுக்குள்ள நிறைய பிளேஸை வந்து தன் வசத்தில் கொண்டாந்துட்டாங்க, அதனால அதுலேருந்தெல்லாம் அவங்க வந்து விலகி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யா வந்து இதுக்கு முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட் கண்டிஷன். அப்போ இந்த கண்டிஷனை மீட் பண்ணலன்னா எப்படி வந்து இந்த வார் வந்து முடிவுக்கு வரும்? அப்போ இந்த போர் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லலாம். இதே சமயத்தில் இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் நடத்துகிற பேச்சுவார்த்தையில் யுக்ரைனை அவங்க சேர்த்துக்கவே இல்லை, அட்லீஸ்ட் இன்னைக்கு வரைக்கும். அப்போ ஒரு பார்ட்டி, அதை தான் அவங்க தான் காரணம் அந்த வாருக்கு, அவங்களே சேர்த்துக்கலைன்னா எப்படி வந்து இந்த வார முடிவுக்கு கொண்டாடுறது? ஸோ ரெண்டாவது பாயிண்ட்லேயும் தோல்வி தான் அப்படின்னு சொல்லணும். இப்போ ரொம்ப இதுக்கு வரும், ரஷ்யன் சைடில் இருக்க அவங்க போடுற என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து எந்த பிளேஸை நாங்கள் எடுத்துக்கிட்டோமோ அதை திருப்பி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒன்று. அஃப்கோர்ஸ் அதர் திங்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது யுக்ரைனை வந்து நேட்டோக்குள்ளே சேர்த்துக்கக்கூடாது, அது வந்து ஒரு நியூட்ரல் கண்ட்ரியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அது வேணால் ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். அண்டு மூணாவது கண்டிஷன் அது கூட ஈஸியாக முடிவுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஷ்யா மேலே நிறைய சாங்ஷன் போட்டிருக்காங்க, அந்த ரஷ்யா சாங்ஷன்லாம் முடிவுக்கு கொண்டாடணும்னு சொல்கிறாங்க. அது நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் யுக்ரைன் ஆல்சோ இன்னொரு டிமாண்டு கூட போட்டிருக்காங்க. என்னன்னா எங்களுக்கு வந்து ஒரு கேரண்டி கொடுக்கணும் that Russia வந்து இன் ஃபியூச்சரில் வந்து எங்கள் கண்ட்ரி மேலே படையெடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அமெரிக்கா தான் கேரண்டாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பல கண்டிஷன் ரெண்டு பேரும் சைட்லேருந்து வந்துட்டுருக்கு. ஆனால் ரெண்டு பேருக்கும் இவங்க சொல்கிறத அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறத இவங்க அப்போஸ் பண்ணுறது தான் இருக்கிறப்ப எப்படி வந்து இந்த வாருக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு தான் ஒரு பெரிய கொஸ்டின். ஆனால் என்ன பாசிபிள் சாத்தியம் இந்த டைமில் அப்படின்னு பார்த்தா மேபி சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணலாம். That is தற்காலிக போர் நிறுத்தம் அப்படின்னு கூட ஒரு உடன்படிக்கை மே மேபி அந்த ரெண்டு பேரும் அக்ரி பண்ணிக்கலாம். அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தாலே அது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இதையும் தாண்டி ஒரு இம்பார்ட்டன்ட் இது இருக்குது. அதுதான் இந்த வாரம் வந்து இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதுதான் மெயினாக காரணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி என்ன அந்த முக்கிய காரணம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பிளானட்டீர்னு ஒரு டெக்னாலஜிஸ்னு ஒரு அமெரிக்கன் கம்பெனி இருக்குது. யாருன்னு பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கோட ஒரு எக்ஸ் பார்ட்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பீட்டர் தீல் அப்படிங்கிறவர் ஜீரோ டு ஒன் அப்படிங்கிற ஒரு புக்கு கூட அவர் வெளியிட்டிருக்காரு. அது கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங் புக்கு, நீங்கள் கூட போய் படித்து பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த பீட்டர் தீல் அண்டு எலான் மஸ்கும் சேர்ந்து தான் பேபால்ங்கிற ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தான் ஈபேங்கிற கம்பெனியில் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி மில்லியனுக்கு விற்றுட்டு அப்புறம் அவங்கவுங்க ஒரு புது கம்பெனியை ஆரம்பித்து செயல்பட்டு இருந்தாங்க. அந்த ப கிடைச்ச பணத்தை வச்சு தான் இவர் ஸ்பேஸ் எக்ஸு, டெஸ்லா அப்படிங்கிற நிறைய கம்பெனி ஆரம்பித்தார் எலான் மஸ்க்கு. அது பீட்டர் தீல் ஆரம்பித்த கம்பெனி தான் இந்த பிளானட்டீர் டெக்னாலஜிஸ்ங்கிறது. இந்த பிளானட்டீர் டெக்னாலஜிஸ் என்ன அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் அப்படின்னா artificial intelligence for military application அப்படின்ட்டு. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எப்படி வந்து இதை வந்து இந்த வாரோட லிங்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இவங்க என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னா military intelligence through artificial intelligence, இல்லாட்டா த சேட்டலைட் இமேஜரி அனாலிசிஸ் பண்ணுவாங்க. சேட்டலைட் ஃபோட்டோ எடுத்து கொடுக்கும் பாருங்க, அதை வந்து இவங்க கொடுக்குற சாஃப்ட்வேரால் இன்டர்பிரேட் பண்ணிங்கன்னா எங்கெங்கே பிளேன் இருக்குது, எங்கெங்கே you know correct spot இருக்குது அட்டாக் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த சாஃப்ட்வேர் சொல்லும்.
அதில் ஜென்ரலாக என்ன சொல்லணும் அப்படின்னா மிலிட்ரி சாஃப்ட்வேர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் பேக்கு இவங்க வந்து இந்த company that is Palantir Technology வந்து யுக்ரைனுக்கு போய் அங்கே இருக்க மிலிட்ரி பர்சனலுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து ரஷ்யாவில் இருக்க நிறைய you know airports, இந்த மிலிட்ரி டார்கெட்ஸ்லாம் த்ரூ ட்ரோன் மூலமாக ஹிட் பண்ணி அதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணாங்க. அதுக்கு காரணமே யார் அப்படின்னா பிளானட்டீர் டெக்னாலஜிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இந்த கம்பெனிக்கு வந்து பெரிய அவார்டு மிலிட்ரி கான்ட்ராக்ட் கொடுத்தது யார் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப். இந்த கம்பெனி மிலிட்ரி கான்ட்ராக்ட் தான் இவங்களுக்கு பெரிய பிஸ்னஸ். இதை தவிர கமர்ஷியல் பிஸ்னஸும் இருக்குது வேற. இந்த மிலிட்ரி பிஸ்னஸ்ல தான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அசிஸ்டட் சாஃப்ட்வேர்லாம் எந்தெந்த கண்ட்ரிக்கு தேவைப்படுதோ, எஸ்பெஷலி அமெரிக்காவோட நல்லா க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்க கண்ட்ரிக்கு இவங்க வந்து கொடுக்கறது உண்டு. இதே மாதிரி ஈவன் இஸ்ரேலுக்கும் கொடுத்ததா வர செய்தி வந்துட்டுருக்கு. இன்னைக்கு இருக்க வார்ஃபேர் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் மெத்தட்னு சொல்லுவோம் பாருங்க, த லேண்ட் ஆர்மி இல்லாட்டா பியூர் டேங்க்ஸு, ஆர்டிலரிஸ், இல்லாட்டா ஏர்கிராஃப்ட் அலோன், இதெல்லாம் வச்சு சண்டை போடுறது இல்லை. அந்த டைம்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பேக் எண்டில் வேணால் இருக்கலாம் இல்லையா, ஃப்ரண்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வா இந்த சண்டையே மாறி போச்சு. இன்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிசைல், ஆன்டி மிசைல் சிஸ்டம், இல்லாட்டா ட்ரோன்ஸ், இல்லாட்டா ஆன்டி ட்ரோன் சிஸ்டம், இந்த மாதிரி வார்ஃபேர் தான் நடக்குது. அதுக்கு வந்து சேட்டலைட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இல்லாட்டா ஹைப்பர்சானிக் மிசைல் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி சிஸ்டம் தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பார்த்தோம் இந்தியா பாகிஸ்தான் வாரில் கூட இது இதில் சுப்பீரியாரிட்டி இருக்கிறனால இந்தியா வந்து ஈஸியாக வித்தின் ஃபியூ டேஸில் அந்த வார முடிவுக்கு கொண்டாந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இந்த எனிமி சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜஸ் வர வர அவங்க கை தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் சரண்டருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் ஈரான் வாரில் கூட பார்த்தீங்கன்னா மிசைல்ஸு, த ட்ரோன்ஸு, இல்லாட்ட ஆன்டி மிசைல் சிஸ்டம் தான் நிறைய பயன்படுத்தப்பட்டது. ஸோ இதுக்கெல்லாம் எக்ஸ்பர்ட் யார் அப்படின்னா பிளானட்டரி டெக்னாலஜிஸ்.
இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ் டைம்ஸ் வந்து அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட்டில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு within a matter of one இயரில். ஸோ அந்த லெவலுக்கு அவங்க இம்பேக்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க ஈவன் ஷேர் மார்க்கெட்டில் கூட. அவங்களுடைய ப ஃபினாமினல் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த கம்பெனி ப்ரைவேட் கம்பெனி, இந்த ப்ரைவேட் கம்பெனி வந்து அவங்க பண்ணுற யுக்ரைனில் இருக்க இன்வால்மெண்ட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட்டு தான் காரணம் அப்படின்ட்டு நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இருந்தாலும் அமெரிக்காலேருந்து வந்த கம்பெனினால அமெரிக்கன் கவர்மெண்ட்டோட அப்ரூவல் இல்லாமல் இது நடந்திருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சைடில் வந்து குழந்தைய ஆற்ற ஆட்டிகிட்டு இருக்க மாதிரியும், இன்னொரு சைடு குழந்தைய கிள்ளி விடுற மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் ரஷ்யன் லீடர் புட்டினுக்கு தெரியாமையா இருக்கும். டெஃபினட்டாக அவங்களுக்கு அவருக்கு தெரிய தான் செய்யும். அதனால் இந்த பேச்சுவார்த்தை வந்து இந்த போரை முடிவுக்கு கொண்டாடுவோமா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது முடிவுக்கு கொண்டாடாது அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இந்த வார் முடிவுக்கு வந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு பெரிய commodity supplier world over, especially இந்த ஆயில், நேச்சுரல் கேஸ் அதெல்லாம். அப்போ இந்த ஆயில், நேச்சுரல் கேஸ்லாம் அவைலபிலிட்டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆயில் ப்ரைஸு குறையும். இந்தியா வந்து third largest importer of oil. நமக்கு அதனால் நிறைய ப பயனும் கிடைக்கும். அமெரிக்காவோட எய்ம் கூட அதுதான். அமெரிக்கா வந்து இந்த வார முடிவுக்கு கொண்டாடணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் கூட என்ன அப்படின்னா, இந்த ஆயில் ப்ரைஸோட ப்ரைஸை குறைக்கணும். அது குறைஞ்சிச்சுன்னா ஈவன் அந்த எனர்ஜி காஸ்ட்டு குறையிறப்ப ஈவன் அமெரிக்காவில் கூட இந்த எனர்ஜி ப்ரைஸ்லாம் குறையும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால அங்கே இருக்க இன்ஃப்ளேஷனில், வேர்ல்டில் இருக்க இன்ஃப்ளேஷனில் கூட குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பார்ப்போம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் இந்த வாரு கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.